வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் இபிஎஸ்க்கு சாக், தமிழகத்தின் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பாஜக சற்று முன் வெளியிட்ட அறிவிப்பு. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை, மறுபக்கம் தேர்தல் பிரச்சாரம் என தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. அதிமுக மற்றும் திமுக இடையே மட்டும்தான் போட்டி என்ற நிலை மாறி தற்போது விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் விஜயை தங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியில் அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகள் தீவிரம் காட்டி வருகின்றன. குறிப்பாக அதிமுக மூலமாக மீண்டும் தமிழகத்தில் பாஜக ஆட்சியை நிலைநாட்டி விடலாம் என்ற எண்ணத்தில் பாஜகவினர் செயல்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் புதிய பொறுப்பாளர்களை நியமித்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவித்துள்ளார். அதன்படி விளவங்கோடு தொகுதியின் பொறுப்பாளராக விஜயதாரணி, ஆயிரம் விளக்கு தொகுதியின் அமைப்பாளராக நடிகை குஷ்பு, சிங்காநல்லூர் தொகுதிக்கு ஏ பி முருகானந்தம் ஆகியோர் நியமிக்கப்பட உள்ளனர். அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்தாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் வலுப்படுத்தும் பணியில் பாஜக ஈடுபட்டுள்ளதுன்னே சொல்லலாம். பாமகவில் உள்ள விவகாரம் குறித்து அப்பா மகன் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதே எனது விருப்பம். அவர்கள் கருத்து வேறுபாடுகளை தீர்த்துக் கொண்டால் அது அந்த இயக்கத்தில் நல்லது என்றார். முடிவில் இட ஒதுக்கீடு குறித்து அவர் அறுபத்தொன்பது சதவீதம் இட ஒதுக்கீடு தமிழகத்தில் மட்டுமே உள்ளது. இதுபோன்று பெரிய சட்டத்தை மத்திய அரசு உருவாக்கி அனைத்து மாநிலங்களிலும் அமல்படுத்த வேண்டும் என கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பாஜக தொண்டர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திமுக ஆட்சியின் நான்கு ஆண்டுகால செயல்பாடு மத்திய அரசை குற்றம் சாட்டுவதிலேயே மையம் கொண்டுள்ளது. நிதி வரவில்லை என கூறுவதைத்தான் தொடர்ந்து சொல்லி வருகின்றனர். மத்திய அரசுடன் சுமூகமான உறவை தொடர்ந்திருந்தால் தமிழகம் மேலும் வளர்ந்திருக்கும் என்றார். சட்டம் ஒழுங்கு சீர்கேடாகியுள்ளது என குறிப்பிட்ட அவர், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ச்சியாக பல கொலைகள் நிகழ்ந்துள்ளன. இந்த தொடர் கொலைகளை கட்டுப்படுத்த அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். அடுத்த கட்ட கூட்டணி குறித்து கூட்டணி தொடர்பான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் குறித்து மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நாளை சென்னையில் கூட்டம் நடத்தி முடிவெடுப்பார் என தெரிவித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். தமிழகம் தொடர்பாக நடிகர் கமல்ஹாசன் வெளியிட்ட கருத்து குறித்து, அவரது கருத்து எதற்காக வந்தது என புரியவில்லை. தமிழ் ஒரு பழமையான மொழி. ஆனால் அதுபோன்ற மதிப்பு கூற வேண்டியது ஆராய்ச்சியாளர்களின் பணி. தமிழ் பற்றி பேசும் திமுகவினர் ஏன் இதற்கான பதில் சொல்லவில்லை என்றார். போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.